அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது ரிஷபம் ராசி rohini natchathiram நண்பர்களுக்கு ஜனவரி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ராகு பகவான் தற்பொழுது உங்களது 10ஆம் வீடான தொழில் மற்றும் கர்மாஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 10வது வீட்டில் ராகு பொதுவாக தொழில் வெற்றிக்கான வலுவான உந்துதலை குறிக்கிறது. குறிப்பிடத்தக்க புகழ் மற்றும் அங்கீகாரத்திற்கான சாத்தியம் மற்றும் பெரிய அளவிலான செல்வாக்கு அல்லது பொது வெளிப்பாட்டை உள்ளடக்கிய துறைகளில் சிறந்து விளங்கும் போக்கு பெரும்பாலும் ஒருவரின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழிலில் முக்கிய பதவிக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இது பணி நெறிமுறைகள், வெறித்தனமான லட்சியம் மற்றும் சம்பந்தப்பட்ட அம்சங்களைப் பொறுத்து நெறிமுறை இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் தொடர்பான சவால் களையும் வெளிப்படுத்தலாம். 10ஆம் வீட்டில் ராகு பற்றிய முக்கிய புள்ளிகள். தொழில் லட்சியம். இந்த வேலை வாய்ப்பு பெரும்பாலும் ஒருவரின் தொழில் வாழ்க்கையில் உச்சத்தை அடைவதற்கான வலுவான விருப்பத்தை குறிக்கிறது. சக்தி மற்றும் அங்கீகாரத்தை அடைவதற்கான இடைவிடாத உந்துதல். பொது படம். 10ஆம் வீட்டில் ராகு உள்ள நபர்கள் பொது பார்வையில் தங்களை காணலாம். அவர்களின் வேலையின் மூலம் புகழ் பெறலாம். வழக்கத்திற்கு மாறான பாதைகள். அவர்கள் வழக்கத்திற்கு மாறான அல்லது தனித்துவமான வாழ்க்கை பாதைகளுக்கு ஈர்க்கப்படலாம். இது வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வளர்ந்து வரும் துறைகளை உள்ளடக்கியது. சவால்கள் மற்றும் சிக்கல்கள். வெற்றிக்கான சாத்தியம் அதிகமாக இருந்தாலும் ராகுவின் செல்வாக்கு அதிக லட்சியம், வேலை தொடர்பான மன அழுத்தம் மற்றும் இலக்குகளை பின்தொடர்வதில் சாத்தியமான நெறிமுறை சங்கடங்களுக்கு வழிவகுக்கும். 10ஆம் வீட்டில் ராகுவுக்கு சாத்தியமான தொழில்துறைகள்: ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு, அரசியல், தொழில்நுட்பம் மற்றும் மென்பொருள் மேம்பாடு, சர்வதேச வணிகம் மற்றும் சமூக செயல்பாடு. தற்பொழுது கேது பகவான் உங்களது 4ஆம் வீடான சுக மற்றும் தயார் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். 4வது வீட்டில் கேது இடம்பெற்றிருப்பது பொதுவாக வீடு, குடும்பம் மற்றும் தாய் தொடர்பான சாத்தியமான சவால்களை குறிக்கிறது. இது பெரும்பாலும் பற்றின்மை அல்லது உள்நாட்டுக் கோளத்தில் உறுதியற்ற தன்மையை குறிக்கிறது. இது அடிக்கடி நகர்வுகள், இறுக்கமான தாய்குழந்தை உறவுகள் அல்லது வலுவான பற்றாக்குறை ஆகியவற்றை குறிக்கிறது. ஒருவரின் சொந்த இடத்தில் வேர்கள். இருப்பினும் குறிப்பிட்ட விளைவுகள் கேது இருக்கும் ராசி மற்றும் அட்டவணையில் உள்ள மற்ற கிரகங்களிலிருந்து பெரும் அம்சங்களை பொறுத்தது. 4வது வீட்டில் கேதுவை பற்றிய முக்கிய புள்ளிகள். குடும்ப இயக்கவியல். ஆரம்பகால பிரிவினை, புவியியல் தூரம் அல்லது உணர்ச்சிப்பூர்வ பற்றின்மை காரணமாக தாயுடன் ஓரளவு தொலைதூர அல்லது சிக்கலான உறவை குறிக்கலாம். வீட்டில் உறுதியற்ற தன்மை. பூர்வீகம் அடிக்கடி வசிப்பிடத்தில் மாற்றங்கள், நிலையான வீட்டை கண்டுபிடிப்பதில் சிரமம் அல்லது தங்கள் குடும்பச் சூழலில் சொந்தமில்லை என்ற உணர்வுகளை அனுபவிக்கலாம். உணர்ச்சி பற்றின்மை. பற்றின்மையை நோக்கிய கேதுவின் போக்கு குடும்பத்திற்குள் உணர்ச்சி ரீதியான தொடர்பின் பற்றாக்குறையாக வெளிப்படும். ஆழமான உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது சவாலானது. ஆன்மீக நாட்டம்.
ஒரு நேர்மறையான குறிப்பில் நான்காவது வீட்டில் கேது ஒரு வலுவான ஆன்மீக ஆர்வத்திற்கு வழிவகுக்கும், பொருள் உடைமைகள் மற்றும் குடும்ப உறவுகளுக்கு அப்பால் ஆழமான அர்த்தத்தை தேடுகிறது. பயணம் மற்றும் இடமாற்றம். இந்த வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள் அல்லது புதிய சூழல்களை ஆராய வேண்டியதன் காரணமாக வீட்டிலிருந்து வெகு தூரம் பயணம் செய்வதற்கான வலுவான விருப்பத்தை குறிக்கலாம். குரு இரண்டாம் வீட்டில் இருந்தால் அது பொதுவாக மிகவும் அதிர்ஷ்டசாலி மற்றும் சக்தி வாய்ந்த இடமாக கருதப்படுகிறது. இது செல்வத்தையும் ஆதரவான குடும்ப வாழ்க்கையையும் சிறந்த பேச்சையும் தருகிறது. பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க செல்வம், நிதி செழிப்பு மற்றும் பொருள் சொத்துக்களால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், சில சமயங்களில் ஆதரவான குடும்பத்திடமிருந்து அல்லது பரம்பரை மூலம். அவர்கள் இயற்கையான திறனையும் பணத்தை நிர்வகிப்பதற்கும் குவிப்பதற்கும் நல்ல உள்ளுணர்வையும் கொண்டுள்ளனர், பெரும்பாலும் நெறிமுறை வழிமுறைகள் மூலம். நாணத்தின் கிரகமான வியாழன் பேச்சு வீட்டில் ஒரு நபருக்கு இனிமையான, நேர்மறையான மற்றும் அறிவார்ந்த பேச்சு முறையை வழங்குகிறது. அவர்கள் மிகவும் உறுதியானவர்களாக இருக்க முடியும் மற்றும் பொதுப்பேச்சு, கற்பித்தல், ஆலோசனை அல்லது சட்டம் உள்ளிட்ட தொழில்களில் சிறந்து விளங்கலாம். பூர்வீகவாசிகள் பொதுவாக தங்கள் குடும்பத்துடன் இணக்கமான உறவை கொண்டுள்ளனர் மற்றும் அவர்களிடமிருந்து வலுவான உணர்ச்சி மற்றும் நிதி ஆதரவை பெறுகிறார்கள். அவர்கள் தங்கள் வளர்ப்பிலிருந்து பெறப்பட்ட உயர் தார்மீக மற்றும் நெறிமுறை மதிப்புகளை நிலைநிறுத்த முனைகிறார்கள். இந்த நபர்கள் பெரும்பாலும் பெரிய மனதுடையவர்கள், கனிவானவர்கள் மற்றும் மற்றவர்களுக்கு உதவ தயாராக உள்ளனர். அவர்கள் நிறைய தொண்டு வேலைகளில் ஈடுபடலாம் மற்றும் அவர்களின் நல்லொழுக்க இயல்புக்காக சமூகத்தில் மரியாதை மற்றும் புகழை பெறலாம். தொழில் வளர்ச்சிக்கு, குறிப்பாக நிதி, கல்வி அல்லது அரசாங்கம் தொடர்பான துறைகளில் இந்த இடம் சிறந்தது. இது உயர் அந்தஸ்து மற்றும் அங்கீகாரத்திற்கு வழிவகுக்கிறது. சனி 11ஆம் வீட்டில் நிலை பெற்றுள்ளதால் இது சனிக்கு மிகவும் சாதகமான இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்கள், நீண்டகால அபிலாஷைகளை நிறைவேற்றுதல் மற்றும் வலுவான, சிறியதாக இருந்தாலும் சமூக வட்டத்தை உறுதி செய்கிறது. 11ஆம் வீட்டில் சனி ஒரு நிலையான மற்றும் நிலையான வருமான ஓட்டத்தை உறுதி செய்கிறது. இது வயது மற்றும் முயற்சியுடன் படிப்படியாக அதிகரிக்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் ஆதாயங்கள் மெதுவாக வெளிப்படலாம், ஆனால் 40 வயதிற்கு பிறகு அவை கணிசமானதாகவும் நீண்ட காலம் நீடிக்கும். பூர்வீகம் கடின உழைப்பாளி, விடாமுயற்சியுள்ள மற்றும் நடைமுறை சார்ந்த தனிநபர். சனி விடாமுயற்சிக்கு வெகுமதி அளிக்கிறார். மேலும் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைவதில் வெற்றி என்பது பூர்வீகத்தின் தொடர்ச்சியான முயற்சிகள் மற்றும் வாழ்க்கையில் ஒழுக்கமான அணுகுமுறையின் நேரடி விளைவாகும். தனிநபருக்கு பரந்த சமூக வலைப்பின்னலை விட ஒரு சிறிய, தேர்ந்தெடுக்கப்பட்ட நண்பர்கள் குழு இருக்கலாம். இந்த நட்புகள் பொதுவாக வயதான, அதிக முதிர்ந்த அல்லது செல்வாக்கு மிக்க நபர்களுடன் இருக்கும், மேலும் விசுவாசம் மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகின்றன, பெரும்பாலும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும்.
இந்த வேலைவாய்ப்பு ஒரு தொழிலுக்கு மிகவும் நன்மை பயக்கும், குறிப்பாக பெரிய நிறுவனங்கள், அரசியல், சட்டம், ரியல் எஸ்டேட் அல்லது இரும்பு, எஃகு அல்லது இயந்திரங்கள் தொடர்பான துறைகளில். அந்த நபர்தான் தேர்ந்தெடுத்த துறையில் மரியாதை, புகழ் மற்றும் தலைமை பதவியை பெற வாய்ப்புள்ளது. இங்கு நன்கு அமைந்துள்ள சனி காலப்போக்கில் பல பொருள் ஆசைகளையும் அபிலாஷைகளையும் நிறைவேற்ற உதவுகிறது. ஆனால் அவற்றை பின்தொடர்வதில் நெறிமுறை நடத்தையின் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. புதன் பகவான் உங்களது எட்டாம் வீடான ஆயுள் கடன் மற்றும் வம்பு வழுக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எட்டாம் வீட்டில் உள்ள புதன் அவர்களின் தீவிர நடத்தை மற்றும் சொற்பொழிவுகளால் பூர்வீக நபர்களை செல்வாக்கு மிக்க ஆளுமைகளாக ஆக்குகிறார். எட்டாம் வீட்டில் உள்ள புதன் நல்ல ஆயுளையும் கண்ணியமான செல்வத்தையும் கணிசமான பரம்பரை சொத்துக்களையும் தருகிறார். இந்த பூர்வீகவாசிகள் அதிக ஆன்மீக நாட்டம் கொண்டவர்கள். எட்டாம் பாவாடாவில் உள்ள புதன் பூர்வீகத்திற்கு தத்துவ சிந்தனைகள், ஆழ்ந்த சிந்தனை மற்றும் தீவிர பகுப்பாய்வு சக்திகளை கொண்டு வருகிறார். எட்டாம் பாவாவில் புதன் இருப்பதால் பிறருடைய பணம் மற்றும் லாபகரமான விஷயங்களில் பூர்வீகம் மிகுந்த ஆர்வத்தை ஏற்படுத்தும். அது அவர்களை ஒரு சில சந்தர்ப்பங்களில் சுயநலமாகவும் பொறாமையாகவும் ஆக்கிவிடும். இந்த நபர்கள் மற்றவர்களை பகுப்பாய்வு செய்வதில் மிகவும் திறமையானவர்கள் மற்றும் அதிக விசாரணை, ஆர்வமுள்ள மற்றும் ஊடுருவும் மனதை கொண்டுள்ளனர். எட்டாவது ஜாதகத்தில் உள்ள புதன் தனிமை, ஆன்மீக எழுச்சி மற்றும் உள்முக இயல்பு ஆகியவற்றை கொண்டு வருவதால் புதனுக்கு சாதகமான நிலை இல்லை. நீங்கள் அமைதியான மற்றும் கூச்ச சுபாவமுள்ள ஆளுமையாக இருப்பீர்கள். மேலும் தோல் தொற்று, மூட்டு வலி மற்றும் முதுகு மற்றும் கைகளில் வலி போன்றவற்றால் பாதிக்கப்படலாம். எட்டாவது வீடு அமானுஷ்யம், கண்டுபிடிக்கப்படாத விஷயங்கள், ஆராய்ச்சி, மறைக்கப்பட்ட திறமை, அரசாங்க வரிகள் மற்றும் இரகசிய அரசாங்க கொள்கைகள் பற்றிய அறிவுக்கு அறியப்படுகிறது. எட்டாம் பாவம் என்பது திடீர் நிகழ்வுகள், அறுவை சிகிச்சை, விபத்து, செல்வ ஆதாயம், லாட்டரி, பரம்பரை, திடீர் இழப்புகள் ஆகியவற்றின் வீடு. இது திடீர் விபத்து அல்லது திடீர் மரணத்தையும் குறிக்கலாம். சில நேரங்களில் திடீர் விஷயங்களில் லாட்டரி வெல்வது மற்றும் ஒரு சொத்து அல்லது வாகனத்தை பரிசாக அல்லது வேலையாக பெறுவது போன்ற நல்ல விஷயங்கள் அடங்கும். எட்டாவது வீட்டில் உள்ள சாதகமான பலன் புதன் 35 வயதிற்கு பிறகு பல விஷயங்களில் ஆராய்ச்சி மற்றும் புலனாய்வு பணிகளின் மூலம் உங்கள் நிதிநிலையை மேம்படுத்தலாம். நீங்கள் நம்பிக்கையுடனும் பிடிவாதமாகவும் இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்திருப்பீர்கள். முதலில் உங்களுக்கே எப்போதும் முன்னுரிமை கொடுக்கலாம். உங்கள் முடிவு மற்றும் விருப்பத்தின் அடிப்படையில் மற்றவர்களை கட்டுப்படுத்தும் நம்பிக்கை, தலைமை பண்பு மற்றும் மன உறுதியும் உங்களிடம் இருக்கலாம். வாழ்க்கை, மரணம், விஞ்ஞானம், ஜோதிடம், அமானுஷ்யம், ஆன்மீகம் போன்றவற்றின் மர்மங்கள் மற்றும் ரகசியங்களை நீங்கள் அவிழ்த்துவிடலாம். எட்டாம் வீட்டில் உள்ள புதன் உங்களை வெளிநாட்டு நாடுகளில் குடியேறச் செய்யும் நல்ல அளவு திரவ செல்வம் மற்றும் சேமிப்புடன். எட்டாம் பாவத்தில் உள்ள புதன் உங்களை திரைப்படம், பொழுதுபோக்கு, ஊடகம் மற்றும் விளையாட்டு ஆகியவற்றில் பிரபலமாக்கலாம் அல்லது வெற்றியடையச் செய்யலாம்.
சுக்கிரன் எட்டாவது வீட்டில் இருக்கும்போது அது நீண்ட ஆயுளையும் குறிப்பிடத்தக்க செல்வத்தையும் குறிக்கலாம். இது பரம்பரை அல்லது வாழ்க்கை துணையின் சொத்துக்கள் மூலம் சாத்தியமாகும். இந்த இடம் உளவியல், மாயவாதம் மற்றும் அமானுஷ்ய நடைமுறைகள் போன்ற மறைக்கப்பட்ட அல்லது மாற்றத்தை ஏற்படுத்தும் பாடங்களில் ஆழ்ந்த ஆர்வத்தையும் குறிக்கிறது. மேலும் வாழ்க்கை துணை மற்றும் அவர்களது குடும்பத்துடன் சக்தி வாய்ந்த தொடர்பை உருவாக்க முடியும். இருப்பினும் நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பிற காரணிகளைப் பொறுத்தது. நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம். இந்த நிலை பாரம்பரியமாக நீண்ட ஆயுளுடன் இணைக்கப்பட்டுள்ளது மற்றும் மிகவும் செல்வந்தராக இருப்பது, ஒருவேளை ஒரு நில உரிமையாளராக மாறுவது அல்லது பணம் மற்றும் சொத்துக்களை வாரிசாக பெறுவது ஆகியவற்றுடன் இணைக்கப்பட்டுள்ளது. பரம்பரை மற்றும் கூட்டாளியின் செல்வம். பூர்வீகவாசிகள் தங்கள் மனைவியிடமிருந்தும் அவர்களின் மனைவியின் குடும்பத்தினரிடமிருந்தும் அல்லது பரம்பரை மூலம் நிதி நன்மைகளை பெறலாம். ஆழ்ந்த உணர்ச்சி மற்றும் உளவியல் தொடர்புகள். இங்குள்ள சுக்கிரன் கூட்டாளர்களுடன் தீவிரமான பிணைப்புகளையும் வாழ்க்கையின் மர்மமான அம்சங்களில் ஆழ்ந்த ஆர்வத்தையும் உருவாக்க முடியும். அமானுஷ்யத்தில் ஆர்வம். இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் உளவியல், மாயவாதம், தந்திரம் அல்லது பிற மறைக்கப்பட்ட அறிவு மற்றும் குணப்படுத்தும் நடைமுறைகளால் ஈர்க்கப்படலாம். நிதி சார்ந்திருத்தல். செல்வம் ஒரு துணை அல்லது பரம்பரையுடன் பிணைக்கப்படலாம். இது நிதி சார்ந்து இருப்பதை உருவாக்கக்கூடும். எதிர்மறை விளைவுகள். சுக்கிரன் அசுப கிரகங்களால் பாதிக்கப்பட்டாலோ அல்லது சில ராசிகளில் மோசமாக அமைந்திருந்தாலோ விளைவுகள் பாதகமாக இருக்கலாம். மறைக்கப்பட்ட ஆசைகள். ஜாதகருக்கு தடை செய்யப்பட்ட அல்லது தடை செய்யப்பட்ட தலைப்புகளில் வலுவான ஈர்ப்பு இருக்கலாம். இது உணர்வுபூர்வமாக கையாளப்படாவிட்டால் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது எட்டாம் வீடான ஆயுள், கடன் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எட்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் தொழில் நிலையானது. அத்தகையவர்கள் தங்கள் வாழ்க்கையின் நடுத்தர ஆண்டுகளில் தங்கள் வேலைகள் அல்லது வியாபாரத்தில் வளர்ச்சியை கவனிக்கிறார்கள். பூர்வீகம், ஆன்மீகம் மற்றும் மதத்தில் தொழில் செய்வதில் அதிக நாட்டம் கொண்டால் அது அவர்களை மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் உணர வைக்கும். எட்டாம் வீட்டில் சூரியன் ஒரு நல்ல விவேகமான பார்வை அல்லது சிந்தனை செயல்முறை மற்றும் பொதுவாக தொழில் அல்லது வாழ்க்கையில் தெளிவான திசையை அளிக்கிறது. இந்த பூர்வீகவாசிகள் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் கண்ணியமான உறவை பேணுகிறார்கள். அவற்றை மறைக்கும்போது அவர்கள் பாதுகாப்பின்மை குறித்து கவனமாக இருக்க வேண்டும். எட்டாம் வீட்டில் சூரியன் ஒரு உறுதியான வெற்றிகரமான தொழிலை குறிக்கிறது. ஆனால் நிறைய கடின உழைப்பு, தாமதங்கள் மற்றும் பொறுமைக்கு பிறகு. இந்த நபர்கள் தங்கள் வேலையில் மிகவும் வரிசைப்படுத்தப்பட்டவர்கள் மற்றும் எப்போதும் தங்கள் வேலையிலிருந்து புதிதாக ஒன்றை கொடுக்கவும் சாதிக்கவும் முயற்சி செய்வீர்கள். செவ்வாழை எட்டாவது வீட்டில் இருப்பது திருமண சவால்கள், அதிகார போராட்டங்கள் மற்றும் திடீர் நிகழ்வுகளை குறிக்கிறது. ஆனால் அதன் தீவிரம் சுபகிரகங்களின் அம்சங்கள், வியாழன், சுக்கிரன், சந்திரன் அல்லது வீட்டு அதிபதியின் பலம் போன்ற குறிப்பிட்ட காரணிகளைப் பொறுத்தது. பெரும்பாலும் ஜாதக பொருத்தம் அல்லது குறைப்புக்கான பரிகாரங்கள் தேவைப்படுகின்றன. குறிப்பாக இது மனைவி வாழ்க்கையை பாதிக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க துன்பமாக கருதப்படும் பெண்களுக்கு.
இந்த நிலைப்பாடு மங்கள தோஷத்தின் வலுவான குறிகாட்டியாகும். இது திருமணத்திற்கு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தும், பெரும்பாலும் 100% என்று கருதப்படுகிறது. இது தாமதங்கள், கருத்து வேறுபாடுகள் அல்லது வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியின்மையை ஏற்படுத்தக்கூடும். ஆர்வம், கட்டுப்பாடு மற்றும் நிதி அல்லது அதிகார இயக்கவியல் தொடர்பாக துணையுடன் சாத்தியமான மோதல்கள் பொதுவானவை. திடீர் உடல்நல பிரச்சினைகள், விபத்துக்கள், அறுவை சிகிச்சைகள் அல்லது நாள்பட்ட நோய்களை கொண்டு வரக்கூடும். இது நீண்ட ஆயுளை பாதிக்கும்.